எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த மாதிரி படங்களோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்கு வர்றப்போ இந்த படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறது அப்படி தானே சொல்ல முடியும். ஆனால் இந்த படம் நான் பார்த்துட்டேன், அதனால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த படம் வெற்றி அடையும், வாழ்த்துக்கள். ஒரு ஒரு போர் பற்றி, அது ஏற்படுத்துகிற விளைவுகள் பற்றி, ஆனால் ஒரு குண்டு சத்தம் இல்லாமல், ஒரு அது சம்பந்தமான ஒரு அழுகாட்சியோ இதுவோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல், ஆனால் ரொம்ப ஆழமாக அதனுடைய வழியை வந்து இந்த படம் பேசியிருக்கு. இதனோட நகைச்சுவை எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் நான் இந்த படத்தினுடைய பின்னால் இருக்கிற அந்த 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 இது இல்லை, ரொம்ப வலிக்குதுன்னு அழுதுகிட்டே சொன்னாங்கன்னா கூட நமக்கு அது பெருசாக பாதிக்கிறதுன்றது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனால் வலியை மறைச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப துயரமானது. அப்படியான ஒரு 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 நகைச்சுவை, ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ரசனையான ஒரு நகைச்சுவைக்கு பின்னால ஒரு போர் என்ன செய்யும் அப்படிங்கிறதுனுடைய இதுதான் இந்த கதை. என்ன இதை அறிமுகப்படுத்தணும் இந்த படத்தை அப்படின்னா அப்படிதான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் போர்ன்றது அடிப்படை மனிதத்தன்மையற்ற ஒரு செயலா நடந்துட்டு இருக்குது. இப்போ கூட நம்ம கண்ணு முன்னால் நடந்துட்டு இருக்கு. அது என்ன என்ன அதிர்வுகளை ஏற்படுத்துன்னு தெரியாது. நம்ம பார்த்ததுல, நம்ம கேட்டதுல, நம்ம படிச்சதுல போர்னா கூட ஒரு அடிப்படை அறம் இருக்கு. அதை நீங்க மீறக்கூடாது. ஸோ தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு வந்தவன்ற முறையில அதை என்னால் ரொம்ப உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா ஒரு போர் வந்ததுன்னா நீங்க வந்து குழந்தைகளை அப்புறப்படுத்தணும், பெண்களை அப்புறப்படுத்தணும், நோயாளிகளை அப்புறப்படுத்தணும், அப்புறம் வந்து ஆடு மாடுகளை அப்புறப்படுத்தணும். இதெல்லாம் அப்புறப்படுத்தின பிறகுதான் நீங்க போரை அறிவிக்கவே முடியும். இதுதான் நம்ம பார்த்த இது. ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, ஒரு ஒரு சுற்றுலா தலம் நமக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. அது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரம் அப்படின்னா, அதை விட பெரிய தொண்டை அடைக்கிற துயரம் என்னன்னா, மருத்துவத்திற்கு வந்த ஒரு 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 பாகிஸ்தானிய குழந்தைய வந்து 48 மணி நேரத்துல வெளியேறுன்னு சொல்லக்கூடிய ஒரு துரதுஷ்டமும் அதுக்குள்ள வருது. ஒரு விளைவு இன்னொரு விளைவை ஏற்படுத்துறது இருக்கு இல்லையா? ஸோ இது இந்த பின்னணி இதெல்லாம் நம்ம பேசுறப்பவே அதுக்குள்ள ஒரு இது வந்துடும். ஏன்னா நான் இதை பத்திரிகையாளராக இருந்தப்போ இந்த போர் ஏற்படுத்துகிற பாதிப்புகள் குறித்து ஒரு தொடர் ஒன்று எழுதினேன். அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அப்படியான பின்னணியிலிருந்து வர்ற ஒரு குடும்பத்தை பற்றின ஒரு கதை அப்படிங்கிற அறிமுகத்துக்காக தான் அது. ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து இதுலேருந்து இலங்கையிலேருந்து அகதிகள் வந்துகிட்டு இருக்காங்க, போருடைய கடைசி கட்டம் அப்படிங்கிறப்போ அந்த அகதிகள் வர்ற அந்த மொமெண்ட்டை வந்து எப்படியாவது வந்து நல்லா அந்த வலியோட பதிவு பண்ணணுன்றதால நானும் ஃபோட்டோகிராஃபரும் ராமேஸ்வரத்துக்கு ரொம்ப அதிகாலையில் வெளிச்சம் வரத்துக்கு முன்னால் போயிட்டோம். ஸோ பொதுவாக வந்து அந்த மாதிரி போகிற நாட்கள், இப்போ அந்த அந்த நாட்களில் என்ன நடைமுறை அப்படின்னா, அங்கேருந்து அதிகமான பணம் கொடுத்து இருக்கிறது எல்லாத்தையும் விற்று பணம் கொடுத்து போட்டில் ஏறி வருவாங்க. வர வழியில் ஏதாவது திட்டில் இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வேற ஏதாவது தமிழக மீனவர்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லி இங்கே இருக்கிற குடியுரிமை அதிகாரிகளுக்கு சொல்லணும். நேவி ஹெலிகாப்டர் வந்து தினம் காலையில் ஒரு ரவுண்ட்ஸ் போகும் இந்த இதில். அது ரொம்ப தாழ பறந்து போகும். ஏன்னா ஏதாவது திட்டில் இறக்கி விட்டுருக்காங்களான்னு பார்த்துட்டு வரதுக்கு. இது வந்து நடைமுறை. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு இப்போ அந்த வரக்கூடிய அகதிகளுக்கு நாடு விட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உணவு இல்லாமல் வந்திருப்பாங்க. நல்ல இதில் இரவு முழுக்க தண்ணியில் வந்திருப்பாங்க, உடை இது நனைஞ்சிருக்கும். அதனால் மாற்று உடை, ஒரு அடிப்படையான உணவு, பிரெட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு என்ஜிஓஸ் கொஞ்சம் பேர் வருவாங்க. இந்த தாசில்தார் இவங்கெல்லாம் அந்த ரெவின்யூ ஆஃபீஸர்ஸ் அவங்க கொஞ்சம் பேர் வருவாங்க கணக்கு எடுக்கிறதுக்கு. இப்படின்னு அந்த இந்த இதெல்லாம் வர்றப்பவே அகதிகள் வந்திருக்காங்கங்கிறது புரிஞ்சிருச்சு. ஸோ வருது. அதே மாதிரி நேவி ப்ரிப்பரேஷன் நடக்குது. ஸோ ஹெலிகாப்டருடைய சத்தம் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இப்போது அங்கே நடுவில் இறக்கி விட்டவங்களை தமிழ்நாடு மீனவர்கள் தங்களுடைய போட்டில் ஏற்றிட்டு வராங்க அப்படின்னு வருது. ஸோ வேறு எந்த மீடியாவும் இல்லை, நான் மட்டும் உள்ளது, நானும் ஃபோட்டோகிராஃபர் மட்டும்தான் இருக்கும். அது ரொம்ப ஏர்லி அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்தாங்க. ஸோ உள்ளே வராங்க, அதை நம்ம எடுக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த என்ஜிஓ அந்த குழந்தைய வந்து அந்த அவங்கள இது பண்ணுறதுக்கு ஃபுட்டோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கையில் ஒரு 4-5 வயசு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து இது எல்லாமே அதெல்லாம் பார்த்துட்டு அது ரொம்ப ஹாப்பியாக வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே இருக்குது, சிரிச்சிட்டு இருக்கு. அந்த ஹெலிகாப்டர் சத்தம் வர்றப்பெல்லாம் அதுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அப்படியே கைத்தட்டி, அது ரொம்ப கிட்ட வேற பறக்கும் இல்லையா? ஸோ அதனால அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த உள்ளேருந்து வராங்க. வர்றப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கோம். இது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது. இந்த மண்ணில் முதல் காலடி எடுத்து வைக்கிறப்போ, ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் ஒரு மண்ணில இருந்து கிளம்புறாங்க, முதல் முறையாக இந்த மண்ணில் கால் எடுத்து வைக்கிறப்போ ஒரு நம்பிக்கை வருது. ஸோ இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு ஒன்று வரோம், அவங்க வராங்க. இப்போ அந்த ஹெலிகாப்டர் திரும்ப ஒரு ரவுண்ட் போய் கிட்ட வருது. அந்த போட்ல இருந்து வந்த அதே வயசு இருக்கிற ஒரு குழந்தை வீல்னு கத்துது அந்த ஹெலிகாப்டர் சத்தத்துக்கு. அந்த அம்மா வந்து தன் முந்தானையில அந்த குழந்தைய மறைச்சி தன் மடியில இது பண்றாங்க. இது நம்மளை ஒன்றும் பண்ணாது, இது நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி அவங்க அதை இது பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஒரு குழந்தை கைத்தட்டி ரசிக்குது. அதே ஹெலிகாப்டர் இன்னொரு குழந்தைக்கு வந்து ஒரு உயிர் எடுக்கிற ஒரு விஷயமா மாறுது. ஸோ போர் இந்த மாதிரியான அதிர்வு நம்ம வந்து நேராக பார்க்குற விஷயங்களால் அது ஏற்படுத்துகிற அடுத்தடுத்த தலைமுறைக்கான பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அப்படியான பின்னணியிலிருந்து வர்ற ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த படத்தினுடைய இது. ஆனால் அந்த வலியை உணர முடிகிற மாதிரி பண்ணியிருக்கிறது தான் அந்த இயக்குனருடைய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வெறும் நகைச்சுவையாகவே போயிட்டு இருந்துச்சுன்னா சிரிக்கிறதுக்கு நமக்கு 1000 காரணங்கள் இருக்கு. காரணமே இல்லாமல் கூட சிரிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை அது. ஆனால் இந்த மாதிரியான விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்த வச்சுட்டு நீங்கள் வந்து நகைச்சுவை பண்ணுறோம் நம்ம ஒன்று பண்ணோம்னா அந்த கத்தி நம்ம கழுத்துக்கு திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதை ரொம்ப ரொம்ப சென்சிபிளான ஒருத்தவங்க தான் கையாள முடியும். அப்படியான ஒரு ஒரு நுண்ணுணர்வு வந்து இயக்குநர்கிட்டையும் இதில் பணிபுரிஞ்ச எல்லார்கிட்டையும் இருக்கு அப்படின்னு நான் இந்த படத்தை பார்த்ததன் வழியாக உணர்ந்தேன். அதற்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா சென்சிபிளான படங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வர ஒரு காலகட்டத்தில் அதை வலியுறுத்துகிற ஒரு படம் ரொம்ப சிறப்பாக வர்றது, அது வெற்றி அடைய போகுது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு தான் நான் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இதில் பணியாற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டர் இந்த இடத்துல இருக்காங்க இல்லையா, இதுதான் படம். இந்த படத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அந்த குட்டி நாய் உட்பட எல்லாருமே உங்களை வந்து மகிழ்விப்பாங்க, எல்லாருமே உங்களை வந்து ரசிக்க வைப்பாங்க, சிரிக்க வைப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன பையன் பண்ணியிருக்கான், நிச்சயமா அவன் பட்டையை கிளப்பியிருக்கான் இந்த படத்துல. ரொம்ப பிரமாதமா ராட்சசி படத்திலேயே கவனிக்க வச்ச இதுதான் இதுல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தருமே எல்லாம் இந்த படம் இவ்வளோ அழகா வந்ததுக்கு காரணம் இந்த மாதிரி சசி சார் மாதிரியான ஆட்கள் உள்ள இருந்துதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒன்று நல்லா வரணும்னா எல்லாம் சரியா வரணும், அப்பதான் அது இதுவா இருக்கும். இதை உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இதை சரியா உள்வாங்கி இதை சரியா ப்ரெசென்ட் பண்ற இதை தன் தோல்ல அழகா சுமந்திருக்காரு. இதுல உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார். இப்படியான ஒரு படத்தை நீங்க தேர்ந்தெடுத்ததும் நீங்க இதை வந்து முன்னெடுத்து இது பண்ணதும் ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமா வந்து உங்களை ரொம்ப ஆக்ஷன் படமா பார்த்துருக்கோம். இது வேற ஒரு கலர்ல, ஈவன் அயோத்தி கூட ஒரு மனிதநேயத்தை வளர்த்திருந்தாலும் கூட இது வந்து இன்னும் ஒரு லெவல் அதை ஜாஸ்தியா உணர்த்த முடியுது. ஸோ இப்படியான ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள், ஏன்னா நீங்கள் தான் இதனுடைய ஃபேஸாக இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இது ரொம்ப முக்கியமான பங்களிப்பு நீங்கள் கொடுத்துருக்கிறது. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்சு ப்ரொடக்ஷன் சார்பாக பேசுகிற மாதிரி இருக்கு, இருந்தாலும் ஒரு நல்ல படத்தை பரவாயில்ல பேசலாம் அப்படின்றது தான் நினைக்கிறேன். ஸோ $1 மில்லியன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் முதல் படத்துலேருந்து எனக்கு மணிகண்டன் மூலமாகவும் ஷான் மூலமாகவும் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பற்றி கேள்விப்பட்டுகிட்டே இருக்கேன். ஸோ நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்களை ரொம்ப ரசனையாக இயக்குனருக்கு முழு சுதந்திரத்தோடு கொடுத்து அதை பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிறதும் அதுக்கு துணை நிற்கிறாங்கிறதும் ரொம்ப இது. அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் உழைப்பாளர் தினம் மே 1 வருகிறது. உங்கள் அனைவரின் உழைப்பிற்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். நன்றி.